அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஏப்ரல் மாதத்தோட முதல் மைத்ரேய முகூர்த்தம். அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை வருகின்ற முதல் மைத்ரேய முகூர்த்தம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த இதோட ஒரு பதிவு வந்து நம்ம போட்டிருக்கோம். ஆனால் நிறைய சகோதரிகள் வந்து மறந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய சகோதரிகள் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்கான ஒரு சிறப்பு பதிவு தான் இது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதாவது பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமை நாளே நம்ம வந்து அன்னைக்கு ஏதாவது ஒரு கடன் நம்ம திருப்பி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கடனானது உங்களுக்கு சீக்கிரமாக அடையுங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு சூக்ஷ்மமான உண்மை. ஆனால் இந்த தடவை நமக்கு செவ்வாய்க்கிழமையும் மைத்ரேய முகூர்த்தமும் ஒன்றா வந்திருக்குன்னா அது வந்து ரெட்டிப்பு பலன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மைத்ரேய முகூர்த்தமானது செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வந்துச்சுன்னா உங்களுடைய கடன் தொகை நீங்கள் அந்த டைமில் ஏதாவது ஒரு தொகை நீங்கள் தனியாக உங்களுக்கு எடுத்து வச்சிங்களோ இல்லாட்டி நம்ம ஆன்லைன் பேமெண்ட் ஏதாவது பண்ணோன்னா அந்த கடன் தொகையை யார் ஒருத்தங்க அடைக்கிறாங்களோ அவங்களுடைய கடனானது நீங்கள் எவ்வளோ கோடி வேணாலும் கடன் இருக்கட்டும், உங்களுடைய கடன் முழுவதுமே சீக்கிரமாக அடையப்படுங்கிறது தான் விதி. அப்படிப்பட்ட மிக அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய முப்பத்தி நான்கு நிமிடம், அதாவது நாளை மைத்ரேய முகூர்த்தம் வந்து நமக்கு ஒரு வெறும் முப்பத்தி நான்கு நிமிடம் மட்டும்தான் வந்திருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அந்த முப்பத்தி நாலு நிமிஷத்தை தயவு செஞ்சு நீங்கள் தவற விடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம தவற விட்டோம்னா இந்த ஒரு சான்ஸை திருப்பி இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் செவ்வாய்க்கிழமை மைத்ரி முகூர்த்தம் சேர்ந்து வருகிற ஒரு அற்புதமான நாள் நமக்கு திருப்பி எப்போ வரும் நமக்கு தெரியாது. அதனால் இந்த அற்புதமான ஒரு நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்முடைய கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் சீக்கிரமாக ஒரு விடிவு காலம் கிடைக்கும் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுக்காக நீங்கள் வந்து இந்த ம மைத்ரி முகூர்த்தத்தில் வந்து நம்ம கடனை இப்போ வந்து எப்படி நம்ம இதை வந்து அடைக்கலாம், என்ன பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். நாளை காலையில் ஏழு முப்பத்தி ரெண்டு மணிலேருந்து எட்டு ஆறு மணி வரைக்கும் இந்த மைத்ரி முகூர்த்தம் இருக்குது. சொல்லப்போனால் அந்த மதிய நேரம்னு சொல்லுவாங்க, ஏழு நாற்பத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தி நான்கு இந்த ஒரு பதினோரு நிமிஷங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப துல்லியமான நேரம். ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருக்கிறவங்க, கடன் வந்து இங்கே கழுத்தை நெரிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு கடனில் ரொம்ப மூழ்கி சிக்கி, அதாவது நிறைய பேர் வந்து வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி அந்த அதோட வட்டிக்கு வாங்கின பணத்துக்கு வட்டி கட்ட முடியாமல் அப்படியே மாறி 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 ரொம்ப அப்படியே கழுத்து நெருக்கும் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட கடனில் யாராச்சும் சிக்கியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த ஒரு பதினோரு நிமிஷத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே ஒரு மைத்ரேய முகூர்த்தம் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நமக்கு இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு மைத்ரேய முகூர்த்த முகூர்த்தம் வந்து நமக்கு வெறும் முப்பத்தி நான்கு நிமிஷம் மட்டும்தான் இருக்குது. அது இல்லாமல் அந்த மத்தியம நேரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பதினோரு நிமிஷம், அந்த நிமிஷத்தில் நிச்சயமாக உங்களுடைய கடன் தொகையை நீங்கள் உங்கள் என்ன உங்கள் நீங்கள் யாருக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ ஒன்றா உங்கள் நேரில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம்.
அப்படி முடியாட்டி ஒரே ஒரு கவர், அதில் வந்து அவங்களோட பேர் மட்டும் எழுதிக்கோங்க, அவங்களுடைய கடன் தொகை எழுதி வச்சுக்கோங்க. இதில் உங்களால் என்ன கொடுக்க என்ன அமௌண்ட்டு உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கோ, உங்களுக்கு கிட்ட எங்கள் கிட்ட ரொம்பலாம் இல்லைம்மா நூறுரூபா தான் இருக்குது, இல்லாட்டி ஒரு ஐநூறுரூபா இருந்தாலும் பரவாயில்ல, ஆயிரரூபா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன தொகை உங்களால் எடுத்து வைக்க முடியுமோ அந்த தொகையை அந்த கவருக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுருங்க. அது மாதிரி எத்தனை கவர் வேணாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இல்லை உங்களால் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலாம். இப்போ ஜுவல்ஸ் லோன்லாம் இருக்குது, இப்போல்லாம் எல்லா இடமும் ஆன்லைன் பேமெண்ட் ஈஸியாக இருக்குது. அப்போ அதில் மூலமாக நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பதினோரு நிமிஷத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற அந்த கடன் தொகையானது நிச்சயம் அவங்களுடைய கடன் நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அந்த கடன் தொகை நீங்கள் சீக்கிரமாக அடைச்சிருவீங்க. இங்கே இது வந்து ஒரு மிராக்கலாகவே எடுத்துக்கலாம். இது எப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஏன்னா அந்த மைத்ரேய முகூர்த்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முகூர்த்தம். நமக்கு சித்தர்கள் ஞானிகள் கொடுத்த அற்புதமான ஒரு முகூர்த்தம். இந்த வேலையை கண்டிப்பாக நம்ம நம்ம நம்முடைய கடன் தொகையை அடைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னா நிச்சயம் உங்களுடைய கடன்கள் அடையுங்க. இது வந்து என்னடா திருப்பி திருப்பி இது கடன் அடையும் கடன் அடையும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால சொல்கிறேன். நிச்சயம் உங்களுடைய எல்லா கடன்களும் அடையும். அந்த கடன் அடையிறதுக்கான ஒரு வருமானம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து அதிகமாகும். உங்கள் குடும்பத்தில் பணம் வந்து அதிகமாகும். அப்படி நீங்கள் அந்த கடனை சீக்கிரமாக அடைப்பீங்க. அதனால் இந்த பிரபஞ்சம் கொடுத்த இந்த ஒரு அற்புதமான ஒரு நேரத்தை தயவு செஞ்சு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை தயவு காலையில் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை தயவு செஞ்சு அந்த நேரத்தில் உங்களுடைய சிறு தொகையாச்சும் நீங்கள் எடுத்து வச்சு கடன்களை நீங்கள் அடைங்குங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைக்கு உரிய முருகப்பெருமானை நீங்கள் நல்ல மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாரையும் நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் அந்த கடனானது ஒரு சில நாட்கள்லேயே கடன் கண்டிப்பாக அடையிறத நீங்கள் ஆச்சரியத்தில் பார்ப்பீங்க. இந்த பதிவு வந்து கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க, இது மாதிரி எங்களுடைய கடன் அடைஞ்சதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷமாக சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு மைத்ரேய முகூர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.